ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் காடை கிரேவி பண்ணியிருக்கேன். இப்போ காடை ஃப்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காடை ஃப்ரைக்கு வந்து ஆறு லெக் பீஸ் வந்து எடுத்திருக்கேன். ஏன்னா இது வரைக்கும் ஃப்ரை செஞ்சது கிடையாது. சரி, எப்படி அதோட டேஸ்ட் இருக்குது அப்படின்னு பார்க்கலான்ட்டு ஆறு லெக் பீஸ் எடுத்திருக்கேன். மசாலா என்னென்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் மசாலா, தனி மிளகாத்தூள், கரம் மசாலா, நெக்ஸ்ட்டு உப்பு, லெமன், கொஞ்சம் அந்த புளிப்பு தன்மைக்காக லெமன் எடுத்திருக்கேன். எப்போவுமே வந்து இந்த ஃப்ரைனாலே மீனாக இருக்கட்டும் சரி, இல்லை சிக்கன் லெக் பீஸ் இந்த மாதிரி எதுவாக இருந்தாலுமே இந்த மாதிரி கொஞ்சம் கீரல் போட்டுட்டோம்னா அந்த உள்ளாரெல்லாம் வந்து அந்த மசாலா நல்லா இறங்கி ஃப்ரை பண்ணும்போது நல்லா ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதே மாதிரி என்ன பண்ணிவிட்டு இந்த ஆறு லெக் பீஸ்க்குமே வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து நான் லைன் பண்ணிட்டேன். லைன் பண்ணிவிட்டு இப்போ அந்த எடுத்த மசாலாலாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு, நான் எப்போவுமே வந்து இந்த மாதிரி பொரிக்கிறதுக்கெலாம் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி ஊற்றி அந்த அளவுக்கு பிசைய மாட்டேன். ஏன்னா மசாலாலாம் வந்து நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா பிரிஞ்சிடும். ஆனால் எண்ணெய் ஊற்றி நம்ம பிசையும் போது நல்லா அந்த மசாலா வந்து அந்த மீட்லேயே வந்து நல்லா ஒட்டிக்கும், தனியாக வராது. ஸோ அதனால் வந்து என்ன ஆட் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்ணெய் ஆட் பண்ணி தான் வந்து அந்த மசாலா வந்து நல்லா பிசைஞ்சிக்கிட்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து அந்த லெக் பீஸில் வந்து தடவிக்கிறேன். நல்லா அந்த கீரல் போட்ட இடத்துலலாம் நல்லா நம்ம தடவும் போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா மசாலாலாம் நல்லா உள்ளே இறங்கும். உள்ளே இறங்கும் போது நம்ம பொரித்து சாப்பிடும்போது நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளே வேகாமல் அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்லா அழகாக உள்ளே வரைக்கும் அந்த ஃப்ளேவர் வந்து இறங்கியிருக்கும். எல்லா மசாலாலையும் இந்த மாதிரி தடவிக்கிட்டு நெக்ஸ்ட்டு நான் இதை என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரீசரில் வந்து ஒரு டென் மினிட்ஸ் இல்லைனா ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சிங்கன்னா நம்ம ஃப்ரை பண்ணும்போது நல்லா ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். ஃப்ரீசரில் வச்சுட்டு நெக்ஸ்ட்டு பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் ஆறு லெக் பீஸுமே வந்து தோசை தவாவில் வச்சு ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து நல்லா பொரித்து எடுத்துக்கிட்டேன். அந்த லெக் பீஸு எல்லாமே வந்து காடை லெக் பீஸுனால கொஞ்சம் பீசஸ்லாம் கொஞ்சம் நல்லா ஸ்மால் சைஸில் இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரே இதை வச்சுட்டேன். எல்லாமே வந்து நல்லா பொரிச்சு வந்துருச்சு. நான் ஆல்ரெடி காடை கிரேவிலேயே வந்து அதோட பெனிஃபிட்ஸ்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். சுகர் பேஷண்ட்டுக்கெலாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்கேன். மற்ற மீட்டோட கம்பேர் பண்ணும்போது காடையெலாம் வந்து நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு ஃபிஷ்ஷில் இருக்கிற அந்த ஒமேகா த்ரீ அமிலம் வந்து இதில் வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்கு. அதனால் அந்த ப்ரெக்னென்சியில் இருக்கவங்கெல்லாம் வந்து ஃபிஷ்ஷு சாப்பிட்ணுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பதிலாக நம்ம வந்து இந்த காடையை கூட சாப்பிட்லாம். அதனால் வந்து இதில் வந்து எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஃப்ரை பண்ணி ஸோ இதோட பெனிஃபிட்ஸ் தான் ஆல்ரெடி இந்த கிரேவிலேயே நான் வந்து சொல்லியிருக்கேன். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு மீட் தான் இது. நல்லா ஃப்ரை வந்து நல்லா நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இதோட டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி என் ஹஸ்பண்ட்கிட்ட தான் கொடுத்து டேஸ்ட் பண்ண கொடுத்தேன். அவர் என்ன கமெண்ட் பண்ணுறாருன்னு நீங்களே பாருங்கள். காடை வந்து நல்லா ஃப்ரை பண்ணோன்னே அதோட எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சரி, அவரோட டேஸ்டிங் கொடுப்போம். அவர் எப்படி இதை சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறாருன்னு பார்க்கலாம்.
இன்னும் நமக்கு அதில் கொஞ்சம் ஆல்ரெடி பிசையும் போது லெமன் போட்டோம், இருந்தாலும் நம்ம அதை அந்த பொரிச்சது மேலேயே லைட்டாக லெமன் இது பண்ணி சாப்பிட்டோன்னா இன்னும் ஒரு அந்த டேங்கினஸ் கிடைக்கும். அதனால் அதில் இது பண்ணி சாப்பிட்றாரு. பார்ப்போம் என்ன டேஸ்ட் சொல்கிறாருன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் வந்து அவர் ரிவ்யூ கொடுக்குறாரு, எப்படி சாப்பிட்றாரு பார்க்கலாம். படத்தில் வர மாதிரியே ராஜ்கிரண் மாதிரி லெக் பீஸை கடிச்சு காட்டுறாரு. என்ன கமெண்ட்ஸ்ன்னு சொன்னாங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்குன்னு சொன்னார், நல்லா இருந்துச்சுன்னு சொன்னார். ஃபஸ்ட் டைம் வந்து நாங்கள் இது வரைக்கும் எப்போவுமே கிரேவி தான் செஞ்சுருக்கோம். ஆனால் இப்போ தான் வந்து இது மாதிரி ட்ரை பண்ணியிருக்கோம். நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.